நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மீன ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். மீன ராசிக்காரங்க தான் இந்த கதையினுடைய ஹீரோஸு. ஏன்னா உங்கள் ராசியில் இன்றைக்கி அஞ்சு கிரகங்கள் வந்து சேர்ந்துருக்காங்க. அது மீனத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். அதாவது இன்றைக்கி உங்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றம் நடந்தே தீரும். தொழில் மாற்றம் நடக்கும், அப்படி இல்லைன்னா வேலை மாற்றம் நடக்கும். சில பேருக்கு வந்து இருக்கிற இடத்த விட்டு வெளியூர் பிரயாணம் செய்கிறது, உள்நாட்டிலிருந்து கிளம்பி வெளிநாட்டுக்கு பயணம் செய்கிறது, அல்லது ஆல்ரெடி செஞ்சுட்டு இருந்த தொழிலை வந்து விட்டுட்டு புதிய தொழிலுக்கு நீங்கள் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு வேலை வேலை மாற்றம், இடம் மாற்றம், தொழில் மாற்றம், அதே போல் திருமண உறவுகளில் மாற்றம் சொல்லிட்டு நிறையா சேஞ்சஸ் வந்து இன்றைக்கி மீனராசிக்கு ஏற்பட போகிறது. மனசில் இருந்த குழப்பங்கள் எல்லாமே தீரப்போகுது. சரிங்களா? மீனத்துக்கு ஜென்மச்சனி ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. ஏன்னா வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கக்கூடிய அனைத்து விதமான பலங்களும் மீனத்துக்கு உண்டு. சரிங்களா? கடவுளினுடைய நேரடியான ஆசீர்வாதம் பெற்ற ஒரு ராசி வந்து மீனராசி. மனசாட்சிக்கு உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு ராசி. இன்றைக்கி சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலேயே உச்சமாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பலமாக இருக்கும். சரிங்களா? மீனராசிக்காரங்க இந்த ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். இரு பாலினத்தவர்களுக்கு இடையேயான உறவுகளை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். திருமணம் கடந்த உறவுகளில் வரும்பொழுது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. சரிங்களா? பருவ வயதில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளும் ஆண் குழந்தைங்களும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? மீனராசிக்காரங்க தந்தை யாராவது இருந்தீங்க அப்படின்னா உங்களோட பெண் குழந்தைங்களை நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா செல்ஃபோன் இந்த மாதிரி நவீன கேஜெட்ஸ்லாம் என்னென்ன பண்ணிட்டு இருந்து உங்களுக்கே தெரியும். ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனாலும் மீனராசிக்கு பண விஷயத்தில், பொருளாதார விஷயத்தில் இருந்து வந்த பணம் நிச்சயமாக அப்படியே தொடர்ந்து கண்டினியூ ஆகும். துன்பங்கள் வந்து குறையும். வாழ்க்கையில் ஜெயிக்கிற அளவுக்கு உங்களுக்கு நிறைய சக்திகளை இறைவன் கொடுப்பாரு. குலதெய்வத்தை தொடர்ந்து கும்பிட்டு வணங்கிட்டு வாங்க. சிவபெருமானை மட்டும் தினமும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் கும்பிட்டு வணங்கிட்டு வாங்க. மீனராசிக்கு இந்த ஜென்மச்சனியில் இருக்கக்கூடிய துறைகளெல்லாம் ஓடி போயிடும். கவலை வேண்டாம், இனிமேல் உங்களுக்கு வெற்றி தான். நன்றி.